நான் வறுமையில் இருக்கிறத பார்த்து ஒருவர் என்னை பரியாசம் பண்ணக்கூடாது. நான் கடன்ல சிக்கி இருக்கிறத பார்த்து ஒருவர் என்னை பரியாசம் பண்ணக்கூடாதப்பா. உங்க நாமம் தூஷிக்கப்படக்கூடாது. அதற்காக நீர் என்னை ஆசீர்வதியும் என்று தைரியமா போய் நில்லுங்க. வசனம் சொல்லுது, உங்க என் சித்தத்தின்படி நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய் என்பது வாக்குத்தத்தம் இல்லையா? கையில பிடிச்சிட்டு போய் அப்பா கிட்ட, அப்பா நீங்க இப்படி சொல்லியிருக்கிறீங்களே, நீ என் சித்தத்தின்படி எதை கேட்டாலும் நான் உனக்கு தருவேன். அந்த தைரியம் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்குள்ள கொடுக்க விரும்புகிறார். சிலர் சோர்ந்து போய் வந்திருக்கிறீங்க, கேட்டு கேட்டு டயர்ட் ஆயிட்டீங்க, கூனி குறுகி இருக்கீங்க. ஆமென். அழுகையின் பள்ளத்தாக்குல இருக்கீங்க. கர்த்தர் உங்களை, இது என்னுடைய பையனுடைய வேலை, அது அப்படியே இருக்கட்டும் சிஸ்டர். ஓகே, இப்ப கூனி குறுகி போய் நீங்க இருக்கிறீங்க. ஆனா கர்த்தர் இன்றைக்கு சொல்றாரு, உங்க ஷோல்டர் ரெண்டையும் பிடிச்சு ஆட்டி சோர்ந்து போயிருந்தா எப்படி? சியர் அப். ஒரு தைரியம் இன்னைக்கு உங்களுக்குள்ள வரட்டும். என்ன தைரியம் தெரியுமா? நான் பிள்ளை மட்டுமல்ல, நான் சுதந்திரவாளி. நான் பிள்ளை மாத்திரமல்ல, நான் சுதந்திரவாளி. சகலத்தையும் இந்த பூமியிலும் பரலோகத்தையும் சுதந்திரிக்கிற அதிகாரத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். என்ன மாதிரி இந்த கையை இப்படி வச்சு சொல்லுங்க, நான் சுதந்திரவாளி, நான் சுதந்திரவாளி.